உண்மையில அல்லாஹ் பொதுவாக நான் செஞ்ச ஒரு தவறு யாருக்கும் தெரியாது. நானே என்ன செஞ்சேன்னா, இந்த பைலா பொருந்தாதுன்னு எனக்கு தெரியும். இந்த பைலா வந்து கண்டிப்பா இது பின்னாடி போடப்பட்டது. இந்த பைலா போட்ட பிறகு நம்ம ஒரு தடவை தான் இருந்திருக்கிறோம். நாம 2 வருஷம் இருக்கல. இந்த பைலாவுக்கு முந்தி ஒரு தடவை இருந்தோம். இந்த விதி கொண்டு வந்த பிறகு நம்ம இருந்த ஒரு தடவை தான். நான் என்ன செஞ்சேன்னா, ஜமாத்துக்கு ஒரு நன்மை கருதுவதற்காக வேற காரணத்தை இதெல்லாம் சொல்லி அசிங்கப்பட்டு இப்படியான ஒரு விஷயம் அப்படிலாம் ஏதாவது சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சாட்டி கொண்டு அசிங்கப்பட்டு கொண்டா நம்ம கட்டி காத்து கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு ஜமாத்து வந்து ஒரு தலை குனிகிற ஒரு நிலை, எல்லாரும் நம்பிக்கை இழந்துருவான். மக்கள் பூரா என்ன செஞ்சிருவாங்க, இதெல்லாம் வெளியில கொண்டு போனோம்னா மக்கள் நம்பிக்கை இழந்துருவாங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, அவர் சொல்லும் போது, ஆனா யாருக்கும் நான் சொல்லலை, எனக்கு மட்டும் அது தெரியும். என்ன இது யார் எந்த நிர்வாகி அதை என்று சுட்டி காட்ட, அந்த விதி பொருந்தாத அப்படிங்கிற மாதிரி உங்க யாரும் என்று சுட்டிலாம் காட்டல. நான் இதை சொன்னோன்னே சரின்ட்டாங்க. அவங்களுக்கு பயிலாவில் இருக்குதுல்ல, அவங்களுக்கு எப்ப எழுதுனது அந்த ஒப்புதல் வாங்கினதுங்கிறதெல்லாம் தௌபிக்கோ மற்றவங்களுக்கு யாபத்துல இல்லை. தௌபிக்கு நான் காட்டணும்னு அதை வச்சு நம்ம நிர்வாக குழு வந்து பைலாவில் கொண்டு போயிடுவோம். எந்த விஷயத்தையும் கிளற வேணாம், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். நம்ம வந்து
இல்ல, அந்த நிர்வாகக்குழு வந்து தொண்டியப்பா வந்து அதை வச்சார். அந்த
அவர் மட்டும் தான் வச்சாரு, அப்பதான் வச்சாரு, இதுல வைக்கலங்க.
நிர்வாகக்குழு வச்சார்.
நிர்வாக குழு வச்சாரு, இந்த நிர்வாக குழுல வச்சாரு, நிர்வாக குழுல வச்சாரு.
நிர்வாக முடிவெடுக்கும்
இவங்க யாரும் சொல்லலைங்கிறேன், இவங்கள ஒவ்வொருத்தரையா நான் சொல்லும் போது அப்புறம் என்ன செஞ்சேன், போனை போட்டு நம்ம வந்து எல்லாரும் பழைய நிர்வாகி ஒதுங்குறதுங்கிற கிரவுண்ட்ல வர வேணாம், நம்ம வந்து பைலா அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒதுங்கிட்டோம்னா எவனுக்கும் வந்து நம்ம ஜமாத்துல குழப்பம்னு சொல்லியோ ஒரு இது இருக்குன்னு தெரியாது, ஜமாத்துடைய கண்ணியம் காக்கப்படும். அதனால இதையே நீங்க நம்ம சொல்றது நல்லதுமா, நீங்க பிரச்சனை சால்வான மாதிரி இருக்கு, ஃபித்னாவும் ஒளிஞ்சு போயிடும், இது ஒரு ஆரோக்கியமா கூட இருக்கும். இந்த பைலா நம்ம எதுக்காக போட்டோமோ அது ஒன்று ஒரு ஆரோக்கியமா கூட இருக்கும்ன்ற அடிப்படையில் நம்ம வந்து அதை அந்த அந்த அடிப்படையில் நிர்வாகக்குள்ள நம்ம பேசணும். நம்ம அதில் வந்து எல்லாரும் இந்த விஷயமா பேசும்போதெல்லாம் ஒரு குரலாக தான் நாங்கள் பேசணும், முடிவெடுத்து தான் பேசணும், மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவங்க சைட்லேருந்து ஒரு புகார் வந்ததுனால இந்த நிலையில நம்ம நின்றுக்குருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நிர்வாகக்குள்ள எடுத்து வச்சோம். அப்பதான் தொண்டியப்பா மட்டும் இதை பிந்தி போட்டது அது பொருந்தாது அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டாச்சு. வழக்குதா ஆர்கியூமெண்ட் ஆக்கியிருந்தா எந்த தேதி இதுன்னு வந்திருக்கும். அவர் அழுத்தமா வற்புறுத்தாத அளவுக்குல, ஏன்னா நான் அதை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தான் தெரியுமா அவர் சொல்றது. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஜமாத்துடைய கண்ணீர் வந்து அசிங்கப்பட்ட ஒரு பொதுக்குழு செயற்குழுங்கிற லெவலுக்கு போனால் இது மாதிரி ஒரு ஏன்னா இது மாதிரி என்ன திருச்சி செயற்குழு பிரகாரம் நம்ம இது எடுத்து ஆகணும். திருச்சி செயற்குழு தீர்மானத்தை அந்த படிச்சு பாருங்க, அந்த திரு மினிட்ல இருக்குது, வீடியோ கேசட்ல இருக்கிறது. திருச்சி செயற்குழு நம்ம எடுத்த தீர்மானத்தை நான் தான் வாசிக்கிறேன். அந்த வாசிக்கிற பிரகாரம் வேற என்னையும் விசாரிக்க தேவையே இல்லை. இப்படித்தான் நம்ம அறிவிச்சு ஆகணும். திருச்சி செயற்குழுவுடைய முடிவு பிரகாரம் நீங்க தனியா இருந்திருக்கிறீங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, செஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இனிமே யாரா இருந்தாலும் சரி, காரியம் நடந்துச்சா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்க்கறது இல்லை. எவ்வளவு பெரிய நிர்வாகியா இருந்தாலும் தனிச்சு இருந்து அது ஒரு பிரச்சனையாகி ஆகிவிட்டால் அது போதும். ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் இருந்தாங்க, என்ன செஞ்சாங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு நம்ம இந்த நடவடிக்கை எடுக்கல, ஹத்தடிக்கிறதுக்காக நம்ம விசாரிக்கல, நாலு சாட்சி வந்து கேட்கலன்னா பேசி நாம இவ்வளவு தெளிவா நான் தான் அதை செயற்குழுல வந்து கூட போட்டு காட்டலாம் பாருங்க. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், நம்ம திருச்சி செயற்குழு தீர்மானங்கிறது நம்ம பயிலா மாதிரி உள்ளது.
செயற்குழு பொதுக்குழுவில் இருக்கிற முடிவுகள் வந்து பயிலா மாதிரி உள்ளது. அப்போ அந்த மாதிரி ஒரு விதியை நம்ம எடுத்திருக்கும் போது அப்படித்தான் நம்ம அறிவிக்க வேண்டி வரும். என்னதான் பேசிக்கிச்சு வந்தாலும் இருந்தாங்கன்னு வரதான் போகுது, அதில் இப்போ மாற்றுகிறது கிடையாது. அதுவே போதும். அந்த நம்ம திருச்சி செயற்குழு படி இது அறிவித்தால் அசிங்கம், நான் அசிங்கங்கிறாங்க. தான் ஒரு பதில் சொல்றாரு. அசிங்கன்னா நீங்க குற்றம் சாட்டியே இருந்துட்டு அவர் டைம் கேட்கிறாரு. அசிங்கன்னா இதான், இதைத்தான் நம்ம அறிவிச்சாகணும். ஜமாத் வந்து செயற்குழு பிரகாரம் இது மாதிரி இருந்த காரணத்தினால் செயற்குழு முடிவுப்படி நான் அறிவித்தா அவன் வேற மாதிரி தான் எடுப்பான். நம்ம அறிவிக்கிறது இந்த அர்த்தம் அறிவிப்போம், அவன் எல்லா விதமான கூடுதல் குறைவாகவும் கற்பனை பண்றவங்க பண்ணிக்கிறோம். அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறத நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, சரி அந்த நம்ம தீர்மானத்தை நிறைவேற்றவர்களாக இருக்கணும், நம்ம தான் இருக்கணும்னு என்ன இருக்கு பதவியில் இருக்கணும்னு சொல்லி அல்லாவுக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து ஒதுங்கிடுவோம். நல்ல பிள்ளைகள் யாருங்கிறது எல்லாம் நம்ம கூட்டா தேர்ந்தெடுத்து அவங்க கையில ஒப்படைப்போம்னு அது முடிவு எடுக்கப்படுதுங்க. அந்த பேசி முடிச்ச பிறகு வெளியே வர்றோம். வெளியே வந்தவொடனே அந்த இது சம்மந்தம் அவர்கிட்ட சொல்றோம். அப்பதான் சொன்னார்ல அந்த சம்பவம் பிரசிடென்ட் ஹோட்டலுக்கு முடிஞ்சு வெளியே வரும்போது இப்போ நான் சொல்றேன், நீங்க வந்து இது சம்பந்தமா நீங்க இந்த நிர்வாக மாற்றம் சம்பந்தமா நீங்க இப்ப கையாண்ட விதம், வெண்டி விஷயமா நீங்க எடுத்துக்கொண்ட விதங்கள் எல்லாம் நல்ல முறையில் நீங்க என்ன செஞ்சீங்க, இது தனியாக இருக்கக்கூடாது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. அதெல்லாம் விவகாரமானால் இதுவும் விவகாரம் ஆயிருக்கும். நான் சொன்னேன், அல்ல நன்மையை முடிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன செஞ்சேன், அதை சொன்ன நன்மையை முடிச்சுட்டான். நீங்கள் அழகா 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 அதை டீல் பண்ணாரு. நிர்வாக குழுவில் வந்து அது வந்து நம்ம நடத்தக்கூடாது, நம்ம என்னென்ன நம்ம நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதெல்லாம் நீங்க நடந்தீங்க, தற்செயல் நடந்தீங்களா அது எனக்கு தெரியாது, ஆனா அது சிறந்த நன்மையை செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் வந்து அன்னைக்கு பேசி முடிச்சிட்டோம். பைலாவை காரணம் காட்டி நம்ம அப்படியே யாருக்கும் தெரியாம அப்படி இதை கொண்டு போயிடுவோம்னு நம்ம நினைக்கும் போது நாங்க வருவேன்னு சொல்லி அந்த பொம்பளை ஒரு கடிதம் போடுதுன்னு சொல்லிட்டு நான் உடனே என்ன பண்றேன்னு கேட்டா, சைபுல்லா காஜாவுக்கும் எனக்கு யார் நம்பிக்கையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா ரெண்டு பேரும் நான் நம்பிக்கையா நினைக்கிறேன். சைபுல்லா காஜாவை ரஹீமை வர சொல்லி இதை தொடர்பு கொள்றதுனால தௌஃபிக்கு கொண்டதுனால 3 பேரையும் வீட்டுக்கு வர சொல்றேன். இந்த மாதிரி கடிதம் வந்திருக்கு, இதை வந்து நம்ம பொதுக்குழுவுக்கு வந்துட்டான்னு சொன்னா மற்ற எதையும் மக்கள் பார்க்க மாட்டான், ஆதாரத்தெல்லாம் பார்க்க மாட்டான். ஒரு பொம்பளை வந்து அங்கே நின்று சொல்லிட்டான்னு சொன்னா அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவுமே எடுக்காது, பாதி பேர் மிக்ஸ் ஆயிடுவான். இது நல்ல ஜமாத்து இல்லைங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இதை தடுக்கணும், அவ என்னதான் சொல்றாங்கிறத போய் கேளுங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்க 3 கேமரா வாங்கிட்டு போங்க, யூசுப் கான்ட்ட போய் கேமரா ஜமாத்து கேமரா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போய் ரெக்கார்ட் பண்ணி நீ என்னத்தான் விரும்புற, உன் கோரிக்கை என்னங்கும் போது அவ கோரிக்கையோட சேர்த்து பல விஷயங்களை கொடுக்குறவங்களாம் இவர் என்கிட்ட மட்டும் இல்லை நிறைய பற்றி செஞ்சார் போனாங்களா அதெல்லாம் நிறைய அவ சொல்றா. அதெல்லாம் டாபிக் இல்லை. நீ என்ன கோரிக்கை வைக்கிற, அவர் சொன்னபடி நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை வைக்குது, அது முடியாதுமா சைபுல்லா சொல்றாரு. சொன்னதா நான் ஒன்றும் போட்டே இந்த வரைக்கும். ஆனா அவர் சொன்னாருன்னா அவர்கிட்ட கேட்டுக்கிற வேண்டியதான். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டா, இந்த பொம்பளை 2 கோரிக்கை தான் வைக்கிறா. ஒண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஜமாத்து இந்த மாதிரி ஆள் வரக்கூடாது, இல்லைன்னா நான் பிரச்சனை ஆக்குவேன் அப்படின்ன உடனே இவங்களுக்கு தான் ஏற்கனவே முடிவு வச்சிருந்தோம்ல, பழைய நிர்வாகிகள்லாம் மாறுறதுங்கிறது ஏற்கனவே எல்லாரும் எடுத்த முடிவாக இருக்கிறதுனால அவர் வரக்கூடாது, அவ்வளோதானம்மா, அது நடக்கும், நீ பிரச்சனை வரக்கூடாது, அவர் நிர்வாகத்துக்கு வரமாட்டார், மற இதோ ஒரு பிரச்சனை கல்யாணத்தெல்லாம் நான் வற்புறுத்த முடியாது, அது ஒரு தனி மனிதனுடைய விஷயம், அப்படி தப்பு இருந்தால் நீ இருந்தால் அது குழந்தையா இருந்து நீ எப்படி போன, அவர் மட்டும் இந்த தப்பான்னு அவங்க நிறைய கேட்குறாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு தலை பட்சமாலும் கேட்கல, விசாரிக்கிற விதத்தில் அதெல்லாம் விசாரிச்சேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொன்ன பிறகு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால், ஆக இது வந்துடக்கூடாதுன்னு முனியத்தை கூட ஒரு சொல்லி காட்டினேன். இந்த மாதிரி பிரச்சனை ஒரு மாதிரி இருக்குது, இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த நெல்லை மாவட்டம் சில மாவட்ட ஆளுகள்லாம் இதை ஒரு கிளப்புற மாதிரி வர்றாங்க, இங்கேயும் கிளப்பி அங்கேயும் கிளப்பி பஞ்சாயத்தை விட பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது நான் சொன்னேன், இது வந்துமா நான் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டேன், இது விசாரணைக்கு வச்சிருவோமான்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் சொன்னாரு, அவன் தௌஃபிக் இருக்கிற இடத்துல நான் வரமாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டாரு. மறுத்தார் ஒரு தடவை. அவன் இல்லை பார்க்க மாட்டேன்ட்டாரு, அது உடன்படலை, விசாரணைக்கு ஒரு ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாருன்னு அவர் அல்தாபி என்று சொன்னார். நான் சொன்னீங்களா என்கிட்ட? அல்தாபி என்கிட்ட சொன்னார். இப்ப நான் கேட்டு அவர் மறுத்திருக்கிறாரு, அல்தாபி கேட்டு மறுத்திருக்கிறாரு. இதை வந்து விசாரணைக்கு அன்னைக்கு முடிச்சிருந்தா அவர் பொய்யா இருந்தா அன்னைக்கே சாப்டர் க்ளோஸ். அன்னைக்கு அதுக்கே அவர் தயங்கணுன்ற உடனே எனக்கு அப்பதான் ஞாபகம் வருது, எனக்கு நான் போன் வந்துச்சுன்னு அவர் சொன்னார்ல, இது தேவையற்ற அவர் சும்மா இருந்திருக்கலாம் அவரு. அப்போ வந்து இது என்ன ஏன் இந்த மாதிரி பண்றாரு, நேருக்கு நேரம் ஒரு விஷயம் சந்திக்க வேண்டியதானே என்கிற மாதிரியான மேட்ரு. இந்த மேட்ருனாதான் சில நிர்வாக மாற்றம் நடந்துச்சுங்கிறது பொய்ங்கிறாரு. அது உண்மை, அது உண்மை, அவர் எழுதுன உண்மை, அதுக்கு தான் சொல்ல வர்றேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன சொன்னார்னு கேட்டா, என்னை பத்தி எவனும் பேசக்கூடாது, இந்த பயில அப்படியே கொண்டு போயிடணும், என் மேல அதை இதை பேசினாங்க அது வரவே வேணாம், இந்த பயிலாவிலே நின்றுணும், நீங்க வேற ஏதாவது வந்துச்சுன்னா நான் எல்லாரையும் நான் முகத்தை கிழிப்பேன், எல்லாரையும் பத்தி சொல்லுவேன் அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. இவங்க ஏதாவது ஒண்ணு கிளப்ப அவர் வந்து யார் மேலேயாவது போட, இது வந்து எங்க போய் முடியுமா எனக்கு தெரியல, பயமா இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, அதனாலதான் நான் பயிலா அடிப்படையிலே கொண்டு போய் யாரும் பேச விடாம நானே டீல் பண்ணலான்னு இருக்கிறேன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் முனிர்ட்ட. அவர்கிட்டையும் சொல்றாங்க அது வராது, யார் வரோட யாரையும் பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பேசலாம் இதெல்லாம் வந்து நம்ம நான் ஜமாத் நன்மை கருதி நான் செஞ்செல்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா நான் சொல்லிட்டு என்ன செய்யறேன், யாரெல்லாம் கிளப்புவாங்கன்னு இருக்குதோ அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்றேன். இயற்கையாக அவருக்கு பிடிக்காத சில பேர் இருக்கிறாங்க, சில மாவட்ட நிர்வாகிகள்ல பொதுக்குழு வாயை திறக்கக்கூடாது. அவங்க தொலை நான் சொல்றேன், பொதுக்குழு வாயை திறக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நான் தான் நிற்பேன், நான் மட்டும்தான் பேசுவேன். ஏன் பேசணும்னு கங்கணம் கட்டிட்டு வர்றாங்கன்னா இந்த தகவல் வருது. அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் போனை போட்டு கடுமையை எச்சரிக்கை பண்ணி லுகாட்டியை சொல்லி உங்க மாவட்டத்தில் சிலர் வர்றாங்க வாயை கட்டுறது உங்க வேலைன்னு சொல்லி இப்படிலாம் நான் கடுமையாக முறையில் அதுக்குள்ள தடுப்புலாம் போட்டுவிட்டு அதுக்கு தான் அந்த பொதுக்குழு எந்த பேச்சும் வராம மட மட மடன்னு போட்டு ஓட்டுறதுலாம் உடம்பு முடிச்சது. அதுல வந்து இந்த விஷயங்கள் வந்து இந்த தாய்களா இருக்கிற அத்தனை பேரும் சாட்சி. ஏன்னா பரவலா நிர்வாகக்குழு நான் சொன்னதால அவர் நினைச்சிருக்கலாம், இது காரணம் இல்லைன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் இதுதான் காரணம், பயிலாவெல்லாம் காரணம் கிடையாதுங்கிறது எங்களுக்கு இது நிர்வாகிகள் உள்ளவங்களுக்கும் அதுல இந்த ஹாஜானுக்கும் இந்த மாதிரி சில நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் இது. அதனால இது
சரி, செயற்குழு ரெண்டு செயற்குழு இருக்குங்க. ரெண்டு செயற்குழு, ஒரு செயற்குழு வந்து நான் மீண்டும் வருகின்ற செயற்குழு.
மீண்டும் வருகின்ற செயற்குழுல அல்லாஹ் போதுமானவன், நான் இஹ்லாஸோட தான் அங்கே சொல்லுகிறேன், அங்கே பேசுகிறேன். கண்டிப்பாக அந்த பஸ்ஸில் போனது தவறுன்னு தெரிந்து ஒத்துக்கொண்டதுனால தான் நான் அங்கேயே வந்து நான் மன்னிப்பும் கேட்குறேன். நான் மற்றதுக்காக இல்லை, சொல்லப்பட்டது அதுதான், அதுக்காக கேட்குறேன். ரெண்டாவது செயற்குழு நடக்குது. ரெண்டாவது செயற்குழு வந்து மாநாட்டுக்காக நடக்குது. மாநாட்டுக்காக செயற்குழு, செயற் வீரர்கள் குழு. அந்த மாநாட்டு இதுல தான் ஈசுப் எழுதப்பட்ட கடிதம். அந்த நேரத்துல தான் ஈசுப் வந்து அந்த இதுல ஜீரோன்னு சொன்னோம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து மானாவாரியா ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தை வந்து நான் சொல்றேன், அவர் வந்து அவருடைய செயற்குழு, அவருடைய பொதுக்குழுன்னு சொல்றது அவங்க மாவட்ட பொதுக்குழு கூட்டட்டும், கூட்டி அவர் அங்க பேசணும். ஏன்னா இவர் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படி இல்லைம்மா அவரை கூப்பிட்டு நம்ம நிர்வாகக்குழுல பேசுவோம்னு நிர்வாகக்குழு கூப்பிட்டு செயற்குழு முடிஞ்சதுக்கப்புறம் நிர்வாகக்குழு கூட்டப்படுகிறது. அந்த நிர்வாகக்குழு இதெல்லாம் பேசப்படுகிறது. பேசப்படுறப்ப வந்து அன்வர் வந்து கோவப்பட்டு சிலதை சொல்றாரு. சொல்றப்ப கூட ஈசுப் அழுகிறாரு. ஈசுப் அழுகிறப்ப கூட ஈசுப் என்னம்மா நீங்க அப்படி நினைக்கிறீங்களா அப்படிங்கிறப்ப கூட அண்ணன் சொல்றாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணே, ஈசுப்பை பத்தி நான் எந்த தப்பாவும் நான் நினைக்கல. ஈசுப் அவரு தெளிவா சொல்றாரு. நான் வந்து என்கிட்ட இப்படியே சொன்னார், நான் வந்து இல்லை பலதை சொன்னார்கள், சொன்னதை நான் அப்படியே எழுதினேன். அவர் சொல்றப்ப நான் இதுக்கு மட்டும்தான் மறுப்பு சொல்லணும்னு நினைச்சேன். பலதை என்கிட்ட சொன்னாங்க, சொன்னதை நான் அப்படியே எழுதினேன். நான் சொன்னேன், எய்தவன் இருக்கு அம்பை எதுக்குங்க நோவணும், எங்க இருந்து வந்துச்சு அங்கதான் யோசனை பண்ணுமே தவிர.
இல்ல, அந்த செயற்குழுவிலே அவர் அப்படி சொன்னாரா?
ஆமா, அது மிக தெளிவாக வந்து அங்க அழுது அவர் சொல்கின்ற போது பல விஷயங்கள் எனக்கு வெளிநாட்டிலிருந்தும் இங்கே இருந்தும் சொல்லப்பட்ட. நீங்க இந்த ஷக்கீலா என்ற பிரச்சனை வந்து நீங்க எங்க எங்கிட்ட சொல்றீங்கன்னா, பிரசிடென்ட் ஹோட்டல்ல எல்லா நிர்வாகக்குழு எல்லாம் முடிஞ்சிட்டு இவங்க எல்லாம் உள்ள உட்கார்ந்து சாப்பிட போறாங்க. அந்த பிரசிடென்ட் ஹோட்டல்ல சாப்பாடு. நானும் அண்ணனும் அந்த லாபியில உட்கார்றோம். உட்கார்ந்தோன்னா சொல்றாரு, இப்படி ஒண்ணு வந்திருக்குங்க. அண்ணனுக்கு ஒரு ஸ்டைல்ல சொல்றா, இப்படி ஒண்ணு வந்திருக்குங்க, அது என்ன யாருன்னு பார்த்து சரி பண்ணுங்க அப்படி சொல்றப்ப சொல்றாங்க. இந்த பொம்பளைங்க சொன்னால எப்பா நீங்க இருந்துச்சோ இல்லையோ இப்படி வந்து சொன்னாலே நம்புவானுங்க, யாருன்னு பாருங்க அப்படிங்கிறார். யாருன்னு கூட அப்ப தெரியல, நான் மறுக்கிறேன். அடுத்து இந்த தௌஃபிக் பிரச்சனை சொல்றாங்க. தௌஃபிக்கு எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை வந்து தௌஃபிக்கு மிரட்டிட்டாரு, கொண்டுட்டாரு, சாரி மொய்தீன் மிரட்டினா, அந்த புள்ளைய மிரட்டினாங்கிற பிரச்சனை தான் மொய்தீன் மேல வருது. மொய்தீன் மேல ஏறினவன் தௌஃபிக் கிட்ட சண்டை போடுறான். சண்டை போட்டு பிரச்சனையாகுது. நான் உள்ள பஞ்சாயத்து தௌஃபிக் பிரச்சனைக்கு பிறகு
ஆனா தௌஃபீக் பிரச்சனையும் சொல்றேன், நமக்கு இடையில இருக்கிற கசப்புகளையும் களையணும், உங்க மேல வச்சிருக்கிற குற்றச்சாட்டு ரெண்டையும் சேர்த்து நான் சொல்றேன்.
ஆமா இல்ல, அது இல்ல குற்றச்சாட்டு
இன்னொன்னு சொல்ல, தௌபீக் விஷயமாக ஒரு தகுதி இல்லாத ஒரு மாதிரி ரெக்கார்ட் பண்றாருங்கிற மேட்ரு இதுக்கெல்லாம் பிந்தி, இதுக்கெல்லாம் பிந்தி என்று சொன்னது.
இல்ல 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 இல்ல
அது கண்டிப்பா தௌபீக் வந்து இந்த பொம்பளை விஷயத்தை பரப்புறான்னு தான் நீங்க சொன்னீங்க. அதான் மேட்ரு.
இல்ல இல்ல நீ
எப்படி பிரச்சனை ஆகுதுன்னா, காசு கொடு அந்த மைதீன் போய் மிரட்டுறாருங்கிற பிரச்சனையில தான் உருவாகும் பிரச்சனை. மைதீன் மிரட்டுறாருன்னா அப்ப நான் தப்பு செஞ்சது உண்மை மாதிரியும், நான் மைதீனை ஆளை விட்டு போய் அதை தோண்டி துருவக்கூடிய தௌஃபீக்கை ஆஃப் பண்றதுக்காக வேண்டி நான் மைதீனை அனுப்புன மாதிரியும் தௌஃபிக் வந்து பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு தௌஃபிக் மேல கோபம் பாயுது. இல்ல இந்த விஷயத்துல நான் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சது அந்த பெண் சம்பந்தப்பட்ட அவதூறான மேட்ரு, அவதூறுன்னு சொல்றாங்கன்னு சொன்னோடனே அதை பேசி முடிக்கணும்னு சொன்னேன். சொல்லும் போதுதான் இதை விசாரணை செய்யற அவன் முன்னாடி போய் நான் உட்காந்து பேசுறதா, அவனுக்கு என்ன தகுதி இருக்குது என்னை விசாரிக்கிறதுக்கு, அதனால நான் வரமாட்டேன்.
நான் தெல்ல தெளிவாக அவர் பிரசிடண்ட் ஹோட்டல்ல சொன்னதை மாத்துறாரு. பிரசிடண்ட் ஹோட்டல்ல அவர் சொன்னபடி தான் சொன்னேன். அப்ப இதை சொல்லல, விசாரணை செய்யணும்னு அப்ப சொல்லல. கொதிச்சு போய் என்கிட்ட கோபமா கண்ணா பண்ணான்னு திட்டி போன் பண்றாரு. என்னை திட்ட மாட்டார் எப்பவும், அடுத்த ஆட்களை திட்டுற மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கான், விட மாட்டேன், என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படி.